மாம்சம் சாப்பிடாதவருடைய ரத்தத்தையும் மாம்சம் சாப்பிடுறவருடைய ரத்தத்தையும் எடுத்து பார்த்தால் ரத்தத்துல வேறுபாடுகள் கணக்கு இருக்கு. அப்ப அந்த அந்த அது ஒரு விரோத இயல்பு தானே. இப்ப நான் வேறு நீ வேறு என்று நினைப்பது தானே நாங்கள் அந்த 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 மாமிசத்தை உண்றதுக்குரிய காரணம். அந்த உயிர் வந்து அந்த தருணத்திலே மாமிசம், அந்த மாமிசம் நாங்கள் களவாடி உண்றோம். இது களவுதான். களவில மிக கொடிய களவு எதென்றால் ஒரு ஜீவராசியினுடைய உடலை களவெடுத்து நாங்கள் உண்றோம். இது கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுவார் கூட கொஞ்சம் உங்களுக்கு கடினமாக கூட இருக்கலாம் ஆன முடியும். ஆனால் களவில கொடிய களவு எதென்றால் நாங்கள் ஒரு ஜீவராசியினுடைய உடலை களவெடுத்து உண்டு மகிழ்வதுதான் இந்த உலகத்திலே ஆக கொடிய பாவத்தில் கொடிய பாவம் என்று பெருமான் சொல்லுகின்றார். நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அதில் இன்றைக்கு உங்களுக்கு முன்னுக்கு இருந்து நான் இந்த இதை வந்து கொஞ்சம் எளிமையாக விசாரணை செய்து கொண்டு இருக்கிறேன். ஆகவே நாங்கள் ஒரு தேங்காய் கடை களவெடுத்தால் கல்லை ரெண்டு கொண்டே கத்துறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உயிரின உடலை பிரிச்செடுத்தால் அந்த உயிரையும் உடலை உடலையும் பிரித்து உடம்பை களவெடுத்து கொண்டு வந்தால் அது நல்லதென்று ஆனந்தப்படுகிறோம். அது அவனுடைய மனத்தை கூட மசாலா பொடியெல்லாம் போட்டு ஏதோ ஒரு விதமாக அந்த அசிங்கமான மனத்தை நல்ல மனமாக மாற்றி நாங்கள் ஏதோ உண்டு மகிழ்ச்சிக்கு தானே உண்டுறோம். அப்ப அதனால உண்மையிலே மகிழ்ச்சி கிடைக்கும் கிடைக்கும் என்றா கிடைக்கும் என்றா கேள்வியை கேட்போமாக இருந்தால் உண்மையில மகிழ்ச்சி கிடைக்காது. அந்த அந்த உடலத்துல இன்றைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா பயம் அதிகரித்து விட்டது. அப்ப அந்த பயம் அதிகரிக்கக்கூடிய காரணம் இன்னைக்கு விஞ்ஞானம் கூட சொல்லுது வந்து அந்த மாமிசம் உண்ணுகின்ற உண்ணுகின்றவர்களுக்கு தான் பயம் அதிகரிக்கின்றது, அதிகரித்து விட்டது. அதால ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்கள் எல்லாம் வருதுன்னு விஞ்ஞானமே ஒப்புக்கொண்ட முடியும். அது காரணம் அனுப்ப நாங்கள் லட்சையிலாக அதுல அதுல ஏதோ ஒரு ஒருத்தன் வந்து வெட்டுறாங்க அல்ல ஒரு ஒரு மிலிட்ரியை யாரையோ சுடுதென்றால் எங்களுக்கு என்ன நடக்குது? நாங்களும் பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடுறோம் தானே. அப்போ உள்ள நேரத்தை விட விவேகமாக அந்த இடத்தை விட்டு கலண்டு போகிறவனும் ஆஹ் இது ஏன் நாம் பார்ப்பான், எனக்கு என்னைக்கும் தச்சையிலாங்க அந்த துன்பம் நிகழலாம் என்று நாங்கள் அந்த இடத்தை விட்டு போறோம் தானே. அதே போலத்தான் ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் கடைசி நேரத்துல இப்ப அது எப்படியும் பறிச்சு கொண்டு போகத்தானே நிக்குது. இப்ப கத்தரி செடியை பாருங்க, அல்ல ஒரு ஒரு ஆப்பிள் மரத்தை பாருங்க, அது நிக்குது தானே, அது ஓடுதா? அப்ப அது இறைவனுடைய கருணை. ஏன் நீ நின்று இந்த மனிதர்களையும் ஜீவராசிகளையும் வளர்க்க வேண்டியது அந்த அந்த ஆப்பிள் செடியினுடைய அல்லது ஒரு தானியமோ அது ஓட இல்லை தானே. இப்ப ஏன் அதை நிக்க வச்சிருக்கிறார், இதுகளை ஓட வச்சிருக்கிறார்? ஆனா நாங்கள் சிந்திப்பது கிடையாது. அது இறைவனுடைய பெருங்கருணை செய்கை. அதை நிக்க வைத்த அந்த ஒரு ஆப்பிள் மரம் நான் உனக்கு தரமாட்டேன்னு சொல்லுதோ அல்லது கிட்ட வந்தோன்னு ஓடுதோ அது கிடையாது. ஏன்? அது இறைவனுடைய கருணை. அது நின்று எங்களுக்கு அதிஜீவகாருண்யத்தை செய்து அது புறவியில மனித பிறவி எடுக்குது. இதுதான் நாங்கள் அவதானிக்க. அது அது செய்கின்ற ஜீவகாருண்யம் அதுக்குள்ள கருண உணர்வை பொது உணர்வை வளர்த்து அது அடுத்த பிறவியில மனித பிறவியாக அது மாறுது. காரணம் என்ன? அது கருணை செய்யுது, நாங்கள் கருணை செய்யல. அப்ப நாங்கள் எல்லாரையும் கொடுமைப்படுத்தி இன்றைக்கு கொலைக்களமாக உலகம் வந்து விட்டது. அப்ப இந்த நிலையாவது நாங்கள் ஏன் துன்பப்பட வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் கேட்பது கிடையாது. ஏதோ போன போக்குல வேலைக்கு போறோம், சாப்பிடுறோம், வாரம் அப்படியே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கின்றோமே இல்லாது அதுல அந்த ஏன் இந்த இந்த உடம்பு ஏன் தந்தான், இந்த உடம்புக்குள்ள உயிர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கு, அந்த உயிர் செயல்படுவதற்கு இன்னொரு உயிருக்கு உயிராக இருக்கின்றது, அது எப்படி எங்களுக்குள்ள வந்தது, யாருமே நாங்கள் சிந்திப்பது கிடையாது. வேலை போறோம், உழைக்கிறோம், குழந்தைய பெறுகிறோம், குழந்தை வேலை செய்து அதே மாதிரி தான் ஒரு தொடர்ச்சியாக அந்த இறைவன் இறைவனை அடையத்தான் இந்த மனித பிறவி என்கின்ற நிலை இன்னைக்கு இந்த உலகத்திலே இல்லாமையே போய்விட்டது. அதை மறைக்கவோ மறுக்கவோ யாராலும் முடியாது. எல்லாருமே வந்து இந்த வட்டத்துக்குள்ள நின்று வாழ்றோம். அந்த அந்த இரக்கம் என்கின்ற அந்த இறையருளை புறவணும் என்ற அந்த நிலையில இருந்து யாருமே சிந்திப்பது கிடையாது. அப்ப அந்த சிந்தனையை உண்டு பண்ணுவதற்கு தான் நாங்கள் அந்த எண்பத்தி நாலு லட்சம் ஆன்ம பேர் இந்த உடம்பு வாரத்துக்கு எண்பத்தி நாலு லட்சம் பேதம் ஆன்ம உயிரினங்களிலேயும் எங்களுடைய ஆன்மா சென்று சென்றுதான் படிப்படியாக ஒவ்வொரு ஜீவராக எறும்பா நாங்கள் இருந்திருக்கின்றோம் என்றதை எத்தனை பேர் நம்ப போறார்கள்? அதான் அடுத்த பிரச்சனை. இப்ப எறும்பாக நானும் இருந்திருக்கின்றேன் என்று நினைத்தால் அந்த எறும்பை துன்பப்படுத்துவதற்கு யாரும் மனம் வராதே, நானும் இருந்திருக்கிறேன் தானே, என்னையும் எத்தனை பேர் துன்பப்படுத்தி இருப்பார்கள் என்கின்ற அந்த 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 உள் உணர்வு என்னைக்குமே எங்களுக்குள்ள வெளிப்பட்டு கொண்டு இருக்கு. ஆனால் அது வேற, நாம் வேற. இதுதான் இன்றைக்கு எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள முக்கிய குறைபாடு. நாட்டுக்கு நாடு பிரச்சனை, எல்லா பிரச்சனைகள், அவனும் மனிதன் இவனும் மனிதன், எறும்பும் மனிதனுடைய சகோதரன் தான் என்கின்ற அந்த உணர்வு நிலைக்கு யாருமே இந்த உலகத்துல சென்றது கிடையாது. எந்த இடத்துல மலேசியால போனா கூட ரொம்ப கவலைப்படுறேன், நான் ரொம்ப கவலைப்படுகின்றவன். எங்க போனாலும் இன்னைக்கு ஒரு இடத்த போய் ஒரு சைவ சாப்பாடை கூட நிம்மதியாய் சந்தோஷமா சாப்பிட முடியாத நிலை தான் இருக்கு. நான் வெளிப்படையாக சொல்றேன். காரணம், அங்க எல்லாருமே எல்லாருமே மாமிச ஆகாரத்தை தான் வீடு வழி எடுக்கின்றார்கள். கடைக்கு போனால் எல்லா ஒரு பிஸ்கட் எடுத்து பார்த்தா கூட அதுக்குள்ள முட்டையை கலந்துருக்கிறான், இந்த சாப்பாடு கடைக்கு போனா கூட ஏதோ ஒரு விதத்துல கடைசி பவுடர் என்ன போட்டு அதுல கலந்த எண்ணெய் வச்சிருக்கலாம். இதுதான் இன்னைக்கு நிலைமை. இப்ப எங்களை போல ஆட்கள் வாழுவதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் எங்க போனாலும் நாங்கள் ரொம்ப ஒன்றில் பட்டினி கிடக்கணும், அல்லது எங்கேயும் போய் ஆராய்ஞ்சு நுணுக்கமாக ஒரு பழத்தையோ அதை இதையோ அல்லது தெரிஞ்ச இடம் நூறு வீதம் சைவமாகவே இருக்கிற அறிஞ்சாதான் சாப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உணர்வு சில பேர் சில உங்களுக்கு வந்து இதை புரிஞ்சு கொள்ள முடியாம இருக்கிறான். முடியாது. அப்படி அவருக்கு அந்த ஃபீலிங் வந்துடும். இப்ப ஒரு மாமிசத்தை வீட்டுல சமைக்க அவர்கள் என்ன நினைப்பார்கள்னா, இந்த மாமிசம் அந்த அதுக்குரிய உயிரையும் அந்த உடலையும் பிரிச்செடுக்க அந்த அந்த ஜீவன் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கும் என்கின்ற உணர்வு உடனே வந்துடும் அவர்களுக்கு. அப்ப அங்க அவர்களுக்கு அந்த இடத்துல பசியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்ப அவர்கள் இந்த மாமிசம் வள்ளல் பெருமானுடைய நெறியில முக்கியமாக இந்த மா கொலை புலை தவிர்க்கின்றது வந்து வள்ளல் பெருமானுக்கு அடிப்படை. ஏன் அவர் எல்லாவற்றையும் இறைவனா பார்க்கின்றார், எல்லாவற்றையும். இப்ப உங்களை நான் எப்படி பார்க்கிறேன், வள்ளல் பெருமான் எப்படி பார்த்திருப்பார்? இப்ப வள்ளல் பெருமானுடைய வந்து சகச நிலை, சகச நிலை என்றால் எந்த வேறுபாடும் இல்லை. இப்ப என் வள்ளல் பெருமானுக்கு உள்ள இறைவன் தான் எங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். ஆனால் நாங்கள் இறைவனுடைய பண்பாகிய அந்த கருணையை அந்த இரக்கத்தை நாங்க வளர்க்க இல்லை, வள்ளல் பெருமான் வளர்த்த. அதால இறைவன் அவருடைய உடம்பில மூன்று உடம்புகளிலும் குடிகொண்டு அவரை தன்னுடைய எல்லா ஆற்றல், தன்னுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையுமே வள்ளல் பெருமானுக்கு வழங்கி விட்டதாக பாடல்ல பாடுவார்.